patalimakkalkatchiயில் கடந்த 2-3 மாதங்களாக தந்தைக்கும் மகனுக்கும் உண்டான மனக்கசப்பு கொஞ்சம் கொஞ்சமாக விலகக்கூடிய காட்சியை தான் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதாவது மருத்துவர் ராமதாஸ் அவர்களின் மனைவியும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தாயாருமான சரஸ்வதி அம்மாள் சென்னை பனையூரில் உள்ள அன்புமணியின் இல்லத்திற்கு சரஸ்வதி அம்மாள் சென்றார்கள். அப்பொழுது அன்புமணியினுடைய மனைவி சௌமியா அன்புமணி அவரது காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து சரஸ்வதி அம்மாள் தனது மகன் பேத்திகளுக்கு திலகமிட்டு ஆசீர்வாதம் வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து சிறிது நேரம் அங்கே உரையாடிவிட்டு மீண்டும் சரஸ்வதி அம்மாள் தைலாபுரம் தோட்டத்திற்கு கிளம்பினார்கள். அப்பொழுது கார் வரை அன்புமணி அவர்கள் கையை பிடித்து கொண்டு காரில் ஏற்றி வைத்து வழியனுப்பி வைத்தார்கள். இதற்கு மேல் பாமகவில் தந்தை மகன் மோதல் குறையும் என்று அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால், சரஸ்வதி அம்மாள் தன்னுடைய கணவர் ராமதாஸிடம் சென்று இனிமேல் தனது மகனுக்கு எதிராக நீங்கள் எந்த கருத்தையும் கூற வேண்டாம் என்று பரிந்துரைப்பார் என்று கட்சியினர் மத்தியிலே சொல்லப்படுகிறது. எப்பொழுதெல்லாம் தந்தைக்கும் மகனுக்கும் சிறிய சிறிய மனக்கசப்புகள் வரும்போதெல்லாம் அன்புமணி அவர்கள் தனது தாயாரிடம் சென்று அதை பற்றிய விளக்கங்களை தனது தாயாரிடம் கூறினால், அவர் தனது கணவரிடம் சென்று நீங்கள் இதுபோல செய்யுங்கள், இதுபோல செய்யாதீர்கள் என்று அவரிடம் சமாதானம் செய்து ஏற்கனவே பல முறை வைத்திருக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நிகழ்வு patalimakkalkatchi தொண்டர்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் இருவரும் ஒன்றாக இணைந்து நிகழ்ச்சிகளிலே பங்கெடுக்க வேண்டும் என்று கட்சியினர் விரும்புகிறார்கள். ஆகவே வர இருக்கின்ற மகளிர் மாநாட்டில் ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இணைந்து ஒரே மேடையில் அமர்ந்து உரையாற்ற வேண்டும் என்று கட்சியினர் விரும்புகிறார்கள்.